லிஸ்டில் போட்டோ காப்பி ஒன்று தரட்டா?
அப்புறம்
இப்போ இல்லை, கொடுத்துட்டு.
மயூரன் சாரி ஜிஎஸ்டி எங்கடா?
சரி. ஓம், இப்போ எல்லாரும் தேர்தல் முடிஞ்சது. தேர்தல் முடிஞ்சு வெண்டவேல் வந்து பாராளுமன்றம் போயிட்டினோம், தோத்தவேல் எல்லாரும் கொழும்புக்கு போயிட்டினோம். இங்கே வந்து மக்கள் வந்து இந்த முறை மழையால் வந்து இடம்பெயர்ந்து 610 குடும்பத்தினர் வந்து இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கணும். அவைகளுக்கு வந்து எங்களால் முடிஞ்ச உதவியில் நாங்கள் செய்கிறோம். நாங்கள் வந்து இதுவரைக்கும் இந்த எலெக்ஷனில் இந்த போன முறை தேர்தலில் வந்து கோடி கோடியாக சும்மா மக்கள்கிட்ட அந்த பார் லைசன்ஸில் வாங்கி அதை வாங்கி இந்த கோடி கோடியாக வந்து தேர்தலுக்கு செலவழிச்சவீர். அந்த காசில் கொஞ்சத்தை வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்கணும். இனியும் வந்து சும்மா தேர்தலுக்காக வந்து மட்டும் சும்மா செலவழிச்சிட்டு போகாமல் மக்கள் பாதிப்பில் இருக்கணும். பாதிப்பில் இருக்க எல்லா அரசியல்வாதிகளும் எல்லா அரசியல் கட்சிகளையும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மக்களுக்கு வந்து ஏதாவது உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்கோ என்றதை கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் தான் இந்த இடம்பெயர்வுன்றது வந்து எங்களோட தமிழ் மக்களோட வாழ்க்கையில் வந்து இன்றியமையாத நடந்திருக்கு. முதல்ல போரால நாங்கள் இடம்பெயர்ந்தோம். பிறகு இந்த ஜேவிபிக்காரன் எங்களை அடித்தபடியால் நாங்கள் இடம்பெயர்ந்து இப்போ வந்து இயற்கை அனர்த்தங்களால் நாங்கள் திரும்ப திரும்ப இடம்பெயர்ந்து கொண்டே இருக்கிறோம். இந்த இடம்பெயர்வுன்றது வந்து எங்களுடைய மக்களோட வாழ்க்கையிலேருந்து அகற்றப்படணும். அதுக்கான வேலை திட்டங்கள் செய்யணும். இன்றைக்கு வந்து அரசாங்கம் வந்து கடலில் வந்து பெரிய ஒரு ஹெக்டேர் கணக்கில் லேண்டு இது பண்ணி பெரிய ஒரு நகரம் உருவாக்கி இருக்கணும். ஆனால் வந்து எங்களோட மக்கள் வந்து இன்னும் வெள்ளத்துக்குள்ள தான் இருக்கணும். அதுக்கான இதுகளை அதுக்கான தீர்வுகளை வந்து அரசாங்கம் உடனடியாக பெற்றுக் கொடுக்கணும். எங்களோட அரசாங்கம் முடிஞ்ச அளவுக்கு மக்களுடைய வீட்டு திட்டங்கள், ரோட்டுகள், பாடசாலைகள், வைத்தியசாலையை செஞ்சிட்டோம். அதே போல் எப்பயாவது எங்களோட அரசாங்கம் வர்றேக்க வடக்கின் வசந்தம் இரண்டாம் பாகம்ன்ற மாதிரி நாங்கள் இந்த மக்கள் இடம்பெயர்வு, அதாவது ஒவ்வொரு வருஷமும் டிசம்பரில் மக்கள் இடம்பெயரினோம், 2000 குடும்பங்கள் இடம்பெயருது. அதை நிப்பாட்டணும். ஒவ்வொரு வருஷம் இது செஞ்சோன்று இயலாது. அதுக்கான தீர்வுகளை வந்து எங்களோட அரசாங்கம் பெற்றுக் கொடுக்கும். இன்றைக்கு பாருங்க, இந்த யாழ்ப்பாண டவுன்லேயே வந்து தண்ணி தேங்கி நிற்குது. இந்த இதுகளுக்கு இந்த ட்ரைனேஜுக்குன்னு காசு ஒதுக்கினது எங்களோட அரசாங்கத்தில் ஒதுக்கினது. காசுக்கு என்ன நடந்தான்னு தெரியாது. நல்லூர் கோயிலில் இருந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிற எல்லா ஜிஎஸ் டிவிஷன்லேயும் தண்ணி நிற்குது. இதுக்கு வந்து இது வரைக்கும் இருந்த தலைவர்கள் யாரும் அதுக்கான தீர்வு கொடுக்க இல்லை. நாங்கள் வந்து இனிவரும் காலங்களில் எங்களோட அரசாங்கம் வரைக்கும் இதுக்கான தீர்வுகளை முதல்ல பெற்றுக் கொடுப்போம்ன்றதை சொல்லிக்கொள்கிறோம். நன்றி.
ஒரு கேள்வி ஒன்றுன்னா, இப்போ அதிகமாக தமிழ் மக்கள் வாழுகின்ற வடக்கு மாகாணத்தில் என்பிபி கட்சிக்கு அதிகமான வாக்குகள் கிடைக்கப்பெற்ற போதும் பிரதான அமைச்சரவையில் வடக்கு மாகாணத்தைச் சேர்ந்த அமைச்சர்கள் இடம் பிடிக்கவில்லை என்பதை எப்படி பார்க்கிறீர்கள்?
ஓ, அதான் வடகிழக்கு மக்கள் பெருவாரியாக இந்த முறை வந்து இவியல் என்பிபிக்கு வந்து ஓட் பண்ணியிருக்கணும். ஆனால் இன்றைக்கு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வடகிழக்கில் பிறந்த யாருமே அமைச்சரவையில் இடம் பிடிக்கல. திரு சந்திரசேகரன் அவர்கள் இங்கே சேவையாற்றியிருக்கிறார், அது நல்ல விஷயம். அவரை நாங்கள் ஒரு பிரதேசவாதமாக நாங்கள் கயக்க இல்லை. ஆனால் வந்து வடக்கு கிழக்கு சேர்ந்த எந்த ஒரு அமைச்சரும் வந்து கேபினெட்டில் இடம்பெற இல்லை. வடக்கை சேர்ந்த யாரும் வந்து பிரதி அமைச்சராகவும் இடம்பெற இல்லை. இதால் வந்து ஒரு வடக்கு மக்களுக்கு சொல்ல போகிற கருத்து என்னது? இவியல் யாரும் வந்து இதுக்குள்ள வந்து வேலை செய்ய போகிறது? இவியல் வந்து வடக்கு மக்கள்கிட்ட இல்லாத பொல்லாத பொய்யில சொல்லி எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. கடைசி வந்து வடக்கு மக்கள் தெரிவு செஞ்சு அனுப்பினாக்களுக்கு கூட ஒரு அமைச்சர் பதவியோ பிரதி அமைச்சர் பதவியோ கொடுக்க இயலாத இந்த அரசாங்கத்திலேருந்து என்ன தீர்வை நாங்கள் எதிர்பார்க்கலாம்? எந்த ஒரு தீர்வையும் நாங்கள் எதிர்பார்க்க இயலாது. நாங்கள் முதல்ல இருந்தே சொன்னோம், இவர்கள் தான் உண்மையான இனவாதிகள், இவர்கள் தான் உண்மையான இனவாதிகள் என்று நாங்கள் திரும்ப திரும்ப மக்கள்கிட்ட வந்து தேர்தல் மேடையில் சொன்னாங்க. மக்கள் நாங்கள் சொன்னதை கேட்க இல்லை. அது வந்து எங்களுக்கு சந்தோஷமான விடயம் இல்லை. என்றாலும் வந்து இனியாவது மக்கள் இந்த இவர்களுடைய உண்மை முகத்தை வந்து தெரிஞ்சு கொள்ளணும்னு கேட்டுக்கொள்கிறோம்.
முஸ்லீம் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற எவருமே அமைச்சரவையில் இடம் பிடிக்கவில்லை என்கிற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது அல்லவா?
ஓ, அதுக்கு அவையில் சொல்கிறது என்னென்னா, நாங்கள் திறமையானவர்களை வந்து தான் அமைச்சரவையில் எடுக்கிறோம் அப்படின்னா திறமையானவர்கள் வந்து இவர்கள் வந்து தங்களோட லிஸ்ட்டில் போட்டிருக்கணும். தங்களோட லிஸ்ட்டில் வந்து திறமை இல்லாதவர்களை போட்டுட்டு பிறகு வந்து திறமை இருக்கிறவர்களை தான் நாங்கள் போடுறோம். இதில் முஸ்லீமும் இல்லை, முஸ்லீம் என்ன இது வந்து இன மத இது பிரிவின்படி நாங்கள் இது கொடுக்கல, நாங்கள் வந்து திறமையானவர்கள்ட்ட தான் எடுத்திருக்கிறோம்னு சொல்லியிருக்கிறோம். அப்படின்னா நீங்கள் திறமையானவர்கள் வந்து நீங்கள் உங்களோட லிஸ்ட்டில் போட்டிருக்கணும். போடாமல் சும்மா வந்து சும்மா உது மாதிரி சாக்கு போக்கு வேலையெல்லாம் சொல்லி கொண்டிருக்கலாது. இதுவரைக்கும் அமைச்சரவையில் எங்களுக்கு சுதந்திரம் கிடைச்ச நாள்ல இருந்து அமைச்சரவையில் எப்பயும் மஹிந்த ராஜபக்சவா இருக்கலாம், ரணில் விக்ரமசிங்கா இருக்கலாம், ரணசிங்க பிரேமதாசவா இருக்கலாம், யார் சந்திரிகா அம்மையாரா இருக்கலாம், எல்லாரும் வந்து வடகிழக்கை வந்து பிரதிநிதித்துவப்படுத்துகிற அமைச்சரவையில் எப்பயும் ஒரு பிரதிநிதி, குறைஞ்சது ஒரு பிரதிநிதி இருந்தவே, ஒரு முஸ்லீம் பிரதிநிதி இருந்தவே. இன்றைக்கு இரண்டு பிரதிநிதித்துவம் வந்து நாங்கள் இருந்து நிற்கிறோம். இதை வந்து நாங்கள் சரியான நோக்கோட போகிற அரசாங்கமாக எங்களுக்கு தெரியல.